இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், மீகா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னிலையிலே நடந்து போவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியம், உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளை கர்த்தர் உடைப்பார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளை கர்த்தர் உடைப்பார். இன்றைக்கு கர்த்தர் இறங்கி வந்து உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில எவையெல்லாம் தடையா இருந்ததோ, எவையெல்லாம் நடக்காமல் இருந்ததோ, எவையெல்லாம் கைக்குடி வராமல் இருந்ததோ, எவையெல்லாம் நின்று போயிருக்கிறதோ, பிசாசினாலே நின்று போனதோ, மனிதர்களால் நின்று போனதோ, அவைகளெல்லாம் கர்த்தர் இறங்கி வந்து கிரியை செய்து தடைகளை உடைத்து அவைகள் மீது உனக்கு ஜெயமாக கர்த்தர் காரியங்களை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. கர்த்தர் சொல்லுகிற காரியம் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை செய்ய போகிறார். ஆமென். ஒரு புதிய அனுபவத்துக்குள்ளே கர்த்தர் உங்களை கொண்டு போக போகிறார். தடைகள் நீங்க போகிறது. எல்லா தடைகளும் நீங்க திருமண தடைகள் நீங்க போகிறது. பிசினஸ்ல இருக்கிற தடைகள் நீங்க போகிறது. வேலையில இருக்கிற தடைகள் நீங்க போகிறது. உங்கள் உயர்வுக்கு வரவேண்டிய தடைகள் எல்லாம் கர்த்தர் நீக்கி உங்களை உயர்த்த போகிறார். ஆமென். உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் நிச்சயம் கொடுக்க போகிறார். அதே போல உங்களுக்கு வர வேண்டிய சுதந்திரம், அதாவது சொத்து, எல்லாவற்றையும் கர்த்தர் தடைகளை உடைத்து கர்த்தர் கொடுக்க போகிறார். ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு உங்களுக்கு வர வேண்டிய ஜெயத்தை, நியாயங்களை கெடுத்தார்களோ அந்த தடைகளை கர்த்தர் உடைப்பார். ஆமென். கர்த்தர் செய்ய போகிறார். தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போக போகிறார். ஆமென். தடைகள் இன்னோடு முடிஞ்சிச்சுங்க. தடைகளை கர்த்தர் மாற்றி எல்லாவற்றையும் கர்த்தர் முடிக்க போறார். பாருங்க, ஒரு பெரிய ஜெயம் உண்டாக போகிறது, ஒரு பெரிய நன்மை உண்டாக போகிறது. அல்லேலூயா. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு முதலாவது யோர்தானை அவர்கள் கடந்து போகும் பொழுது, கானானுக்குள் அவர்கள் கால் வைக்கும் பொழுது அவர்களுக்கு தடையாக எரிகோ கோட்டை நின்றது. பாருங்கள், 6 நாள் ஒரு தடவை சுற்றி வந்தார்கள், 7வது நாள் 7 தடவை சுற்றி வந்தார்கள். தேவனை துதித்து ஆர்ப்பரிக்கும் பொழுது எரிகோ கோட்டை இடிந்து விழுந்ததாம். ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளை, தடையாயிருக்கிற சுவர்களை கர்த்தர் உடைத்தெறிவார். நீங்கள் போக வேண்டிய சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வீர்கள். நீங்கள் பெற வேண்டிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பூமியை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். தடையாய் நிற்கிற கோட்டைகள் உடையும். பிசாசின் கோட்டைகள் உடையும்.
மனிதருடைய கோட்டைகள் உடையும். கர்த்தர் எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்குவார். நீங்கள் முன்னேறி போவீர்கள். அவர்களுக்கு தடையா இருந்த ராஜாக்களை கர்த்தர் அழித்து போட்டார். அவர்கள் தேசத்தை சுதந்தரித்து கொண்டார்கள். நீங்களும் நானும் சுதந்திரிக்க போகிறோம். எல்லா நன்மைகளை ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க போகிறோம். தேவன் தந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க போகிறோம். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வாக்குத்தத்தத்துக்கு தடையாக, உடன்படிக்கைக்கு தடையாக, உங்களுக்கு வைத்திருக்கிற சுதந்திரத்திற்கு தடையாக, நீங்கள் பெற வேண்டிய நன்மைகளுக்கு தடையாக எவைகளெல்லாம் இருந்ததோ அந்த கோட்டைகளெல்லாம் கர்த்தர் இன்றோடு தகர்த்தெறிவார். ஆமென். கர்த்தர் தடைகளை உடைக்கிறவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போக போகிறார். எல்லா தடைகளை உடைக்க போகிறார். அடுத்த இரண்டாவது வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா என்ற தீர்க்கதரிசன புத்தகம் 43ஆம் அதிகாரத்துல 13ல இருந்து நீங்கள் வாசிக்கும் பொழுது 20ஆம் வசனம் வரைக்கும், நாள் உண்டாகிறதுக்கு முன்னே நான் இருக்கிறேன், என் கைக்கு தப்புவிக்கத்தக்கவன் இல்லை, நான் செய்கிறதை தடுப்பவன் யார்? தேவன் செய்கிறதை யாரும் தடுக்க முடியாது. கர்த்தர் உங்களுக்காக செய்ய போகிறதை யாரும் தடுக்க முடியாது. மனிதன் தடுக்க முடியாது, பிசாசு தடுக்க முடியாது, இல்ல ஒரு பெரிய அதிகாரி தடுக்க முடியாது, இல்ல உங்களுக்கு மேல இருக்கிறவங்க தடுக்க முடியாது, யாரும் தடுக்க முடியாதுங்க. எந்த ஒரு அரசியல்வாதியும் தடுக்க முடியாது. கர்த்தர் உனக்காக வைத்திருக்கிறதை, உங்களுக்காய் செய்ய போகிறதை யாரும் தடுக்க முடியாது. தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் அவர். ஆமென், ஹல்லேலூயா. என்ன செய்ய போறாருன்னு தெரியுமா? இதோ நான் புதிய காரியத்தை செய்ய போகிறேன். ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் சொல்ல, உங்கள் வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறேன். உங்கள் வாழ்க்கையில ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்க போகிறேன். ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறேன். ஒரு பெரிய, கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் எதிர்பார்த்த காரியத்துல ஒரு புதிய மாற்றத்தை கொடுக்க போகிறேன் என்று சொல்கிறார். புதிய உயர்வு வரும், புதிய வேலை வரும், புதிய தொழில் வரும், புதிய ஊழியம் வரும், புதிய தரிசனம் வரும், புதிய வாழ்க்கை வருங்க. புதிய வாழ்க்கை வரும் உங்களுக்கு. ஆமென். ஆமாங்க, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கைவிட்டிருக்கலாம், இல்லைன்றால் நீங்கள் திருமணம் முடித்து பாதியில ஏமாத்தி போயிருக்கலாம். ஒருவேளை திருமணமே நடக்காமல் தடையா இருக்கலாம். கர்த்தர் தடைகளை உடைக்கிறாருங்க. ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய போறாருங்க. ஹல்லேலூயா. ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே உங்களை கர்த்தர் கொண்டு போய் நிறுத்துகிறார். ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? தேவனை நாம் துதித்து ஆராதிக்க வேண்டும். ஆமென், ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் துதித்து தேவனை ஆராதிக்கும்படியா தேவன் தெரிந்து கொண்டார். அவர் செய்கிற காரியங்கள் தடைபடாமல் இருக்கணும்னா நீங்க தேவனை துதித்து ஆராதித்துக் கொண்டே இருங்க. அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்க, மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். மூன்றாவது சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள், தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. நம்முடைய வாழ்க்கையில தேவன் செய்ய நினைத்தது தடைப்படாதுங்க.
மனுஷன் நினைச்சது தடைப்படும், பிசாசு நினைச்சது தடைப்படும், உலகத்துல நிறைய பிளான் பண்ணி நினைச்சு செயல்படுறதெல்லாம் தடைப்பட்டுரும். ஆனா தேவன் உங்க வாழ்க்கையில ஒரு முடிவு பண்ணிட்டாருன்னா அவர் என்ன நினைச்சாரோ அவருடைய சித்தத்தை அவர் நிறைவேற்றிடுவாருங்க. ஆமாங்க, அவர் சொன்னதை செஞ்சிருவாருங்க. ஆமென், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை நினைச்சாரு. ஆபிரகாம், ஈசாக், யாக்கோப்பை நினைச்சு இஸ்ரவேல் ஜனங்களை துன்பத்துல இருந்து கஷ்டத்துல விடுவிச்சாரு. அவர்களை கானானுக்கு கொண்டு போனாரு. நினைச்சாருங்க, அவ்வளவுதாங்க. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. யோபுவை கர்த்தர் அவர் செய்ய நினைத்தது யோபுக்கு தடைப்படலைங்க. யோபு சொல்றாரு, எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவருக்கு சித்தமானதெல்லாம் எனக்கு செய்வாருன்னு சொல்றாரு யோபு. இல்லையா? அவரால் எதையும் செய்ய முடியுங்க. யோபு ஆசீர்வச்சது அவர்தான். யோபு பிசாசு கையில கொடுத்தது அவர்தான். மறுபடி கர்த்தர் அவரை குணமாக்கி அதே யோபு மூலியமாய் மறுபடியும் ஆசீர்வாதத்தை பல மடங்கு கொடுத்தவர் அவர் தாங்க. என் ஆண்டவர் கர்த்தர் தாங்க. அதனால அவரால் எதையும் செய்ய முடியுங்க. உத்தமனுக்கு துணை நின்றவர் அவர்தான். அதே உத்தமனை பிசாசுக்கு சவாலா வச்சவர் அவர்தான். அதே பிசாசுக்கு முன்பாக உயர்த்தி மேன்மைப்படுத்தி இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்து இழந்ததெல்லாம் திருப்பி கொடுத்தது நம்முடைய ஆண்டவர் தாங்க. அவரால் எதையும் செய்ய முடியும். ஹல்லேலூயா. நீங்க இழந்துட்டீங்களா? பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் தான் கொடுத்தாருங்க. இப்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே ஆண்டவர் நீங்க இழந்ததை விட பல மடங்கு கொடுக்க அவர் வல்லவருங்க. ஹல்லேலூயா. உங்க ஊழியத்துல கொடுப்பாருங்க, உங்க பிசினஸ்ல கொடுப்பாரு, உங்க வாழ்க்கையில கொடுப்பார், உங்க வேலையில கொடுப்பார். நீங்க இழந்ததெல்லாம் பல மடங்கு கொடுப்பார். ஆமா, பொருளை இழந்துட்டீங்களா? சொத்தை இழந்துட்டீங்களா? ஆமா, பல மடங்கு கொடுப்பாருங்க. புருஷனை இழந்துட்டீங்களா? பிள்ளைகளை இழந்துட்டீங்களா? மனைவி இழந்துட்டீங்களா? திரும்ப கொடுப்பாருங்க. எப்படி வாழ்க்கை புதுதா வரும். நம்புங்க, விசுவாசிங்க ஏசப்பாவை. ஆமாங்க, லாசருவ மார்த்தாள் மரியாள் இழந்துட்டாங்க, மரிச்சிட்டாரு, நாற்றம் எடுக்க நாலாவது நாள். பாருங்க, அவங்க இழந்ததை திரும்ப கொடுத்தாருங்க ஆண்டவர். தாவீது 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்துல எல்லாத்தையும் இழந்துட்டாருங்க, திரும்ப பல மடங்கு கொடுத்தாருங்க. கொடுப்பாருங்க உங்களுக்கு. என் இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. என் தேவன் மறுபடியும் கொடுப்பாருங்க. இழந்ததை தேடும் ரட்சிக்கவும் வந்தாருங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர் இழந்ததை பல மடங்கு திருப்பிக்கிட்டே இருக்கிறாரு. எவ்வளவு இழந்தார், எத்தனை ஜனங்களை இழந்தார், எவ்வளவு பிசாசுல பாவத்துல அக்கிரமத்துல விழுந்தாங்க. ஆனா இனி பாருங்க, ஆண்டவர் கொள்ள அடிக்கிறாரு ரட்சிப்புல ஜனங்களை.
ஹல்லேலூயா. இன்னைக்கு அனுதினமும் ரட்சிக்கப்பட்டு சபையில ஜனங்க சேர்த்து கொண்டே இருக்கிறாங்க. அப்போஸ்தலர் எழும்புறாங்க, தீர்க்கதரிசிகள் எழும்புறாங்க, போதகர்கள் எழும்புறாங்க, மேய்ப்பர்கள் எழும்புறாங்க. ஏன்னா அவ்வளவுதான், அவர் செய்ய நினைச்சது தடைப்படாதுங்க. அபிஷேகம் இறங்க, எழுப்புதல் இறங்க, பயங்கரமான வல்லமை இறங்க. ஏன்னா கல்வாரி சிலுவையின் மூலமா எல்லா தடைகளும் உடைச்சு திருப்பிக்கிட்டார் எல்லாத்தையும். ஆமா, அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 13-16 வரைக்கும் நீங்க வாசித்து பாருங்க. முன்னே தூரமா இருந்தோம், இப்பொழுது கிறிஸ்து இயேசுக்குள் ரத்தத்தினாலே சமீபமானீர். எப்படி எனில் அவரோ நம்முடைய சமாதான காரணராகி இரு திறத்தாரை ஒன்றாக்கி பகையாய் நின்று பிரிவினையாகிய நடுசுவரை தகர்த்து சட்டதிட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்திலே அழித்து ஒழித்து இரு திறத்தாரையும் தமக்கு முன்னதாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையில் கொன்று அதனாலே இரு திறத்தாரை ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். ஆமென். பகை, பிரிவினை, நடுசுவர் எல்லாம் ஒழிக்கப்பட்டது, உடைக்கப்பட்டது, எல்லாம் முடிஞ்சது, தகர்க்கப்பட்டது. தகர்த்து இரு திறத்தாரை, இரு திறத்தாரை நண்பருடைய பிள்ளை, இஸ்ரவேல் ஜனங்கள், புறஜாதிகள், எல்லா மக்களையும் தேவனோடு கூட ஒப்புரவாக்கிட்டாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கல்வாரி சிலுவையின் மூலமாய் நாம் எப்படி தேவனத்துல போக முடியாம, பரலோகராஜ்யத்துக்கு போக முடியாம உலகத்திலே வாழ்ந்து நரகத்துக்கு போக வேண்டியவங்க. ஆனா சமாதான காரணராகிய இயேசு அவரையே ஜீவ பலியாய் கொடுத்து பகையாக நின்ற சுவரை உடைத்து சமாதானம் பண்ணி தேவனுக்கு பிரியமானவர்களாய், கிறிஸ்துவுக்கு மணவாட்டிகளாய், தேவ சபையாக எழுந்தருளும்படி, தேவனுடைய மகிமை வெளிப்படும்படி கர்த்தர் அவரே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து நம்ம இன்றைக்கு உயர்த்தி கொண்டிருக்கிறாங்க. உன்னதங்களை உட்கார வச்சிருக்கிறாருங்க. மகிமை கனத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. பெரிய தரிசனங்களை, அழைப்புகளை, தெரிந்து கொள்ளுதலை, அவருடைய ஊழியத்தை கொடுத்திருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. ஐந்தாவதாய் 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 1ல நீங்க வாசித்து பாருங்க. தாவீது சீயோன் கோட்டையை பிடிக்க வேணும்னு சொல்லி போகும் பொழுது அங்கே மனிதர்கள், ஒரு சில மனிதர்கள் தடுத்தார்கள். ஆனால் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான். அது தாவீது நகரம் ஆயிற்று. ஆமென். அவர்கள் தடுத்தார்கள். மனிதர்கள் தடுப்பார்கள். உங்க உயர்வை, உங்க ஆசீர்வாதத்தை, நீங்க ஒரு ராஜாவாகாதபடிக்கு, தாவீது ராஜாவாகாதபடிக்கு, இல்லையா, சிங்காசனம் வராதபடிக்கு, நிலையான ஊழிய, நிலையான வாழ்க்கை, நிலையான தொழில், நிலையான வேலைகள், நிலையான காரியம் உடைய வாழ்க்கையில வராதபடி தடுப்பாங்க. ஆனா கர்த்தர் தடைகளை உடைச்சிருவார். ஆமென்.
யோவாப் எழும்பி தடைகள் எல்லாம், எல்லாரையும், தடையா நிற்கிற எல்லாரையும் அழிச்சு போட்டான். தாவீது அங்கே போய் சீயோன் கோட்டையை பிடிச்சு அங்கே ராஜ்யத்தை ஸ்திரப்படுத்தினார். வேதம் சொல்லுது, தாவீது கோட்டை தாவீது வசமாக்கி அதற்கு தாவீது நகரம் என்று பெயரிட்டு மில்லோ என்னும் ஸ்தலம் துவங்கி புறம் சுற்றிலும் இருக்கிற மதிலை கட்டினார். தடையை உடைச்சிட்டு தனக்காக ராஜ்யத்தை கட்டிக்கிட்டார். ஹல்லேலூயா. தாவீது நாளுக்கு நாள் விருத்தியடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவனுக்கு ஒரு வீடு கட்டப்பட்டது, அவன் ராஜ்யம் நிலைநிறுத்தப்பட்டது, அவன் உயர்த்தப்படுகிறது அவன் கண்கள் கண்டது. எனக்கு இருக்கிற மனித தடைகளெல்லாம் கர்த்தர் உடைப்பார். பிசாசின் தடைகளெல்லாம் கர்த்தர் உடைப்பார். உடைச்சு உங்களை நாளுக்கு நாள் விருத்தி அடைய வைப்பார். உங்களுக்காக வீட்டை கட்டுவார், ஊழியத்தை கட்டுவார், சபையை கட்டுவார், ஆவிக்குரிய ஜீவியத்தை கட்டுவார், உங்கள் வாழ்க்கையை கட்டுவார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை உயர்த்துவார். நீங்கள் ஜெயமாக பிரகாசிப்பீர்கள். கர்த்தர் அப்படி செய்ய போகிறார். தடைகளை நீக்கிறவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். தடைகளை நீக்கி உங்களுக்கு ஒரு புதிய வழியை திறப்பார், புதிய வாசலை திறப்பார், ஒரு புதிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஆமென். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாகிய கர்த்தாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தடைகளை உடைத்து ஒரு புதிய காரியத்தை, புதிய வழியை திறந்து கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God bless you.